ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், அன வகாஃபிலுல் யதீமி ஃபில் ஜன்னதி ஹாகதா என்று. நானும் அனாதை குழந்தைகளை பராமரிக்கிறவர்களும் சுவர்க்கத்தில் இவ்வாறு நெருக்கமாக இருப்போம் என்று. அந்த வகையில் நீங்கள் இல்லாவிட்டாலும் உங்களுடைய பிள்ளைக்கு காசு கொடுப்பதற்கு ஆள் இருக்கிறது. ஆனால் உங்களுடைய பிள்ளை நீங்கள் வளர்ப்பது போல யாராலும் வளர்க்க முடியாது. உங்களோட பிள்ளைய நீங்க அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பக்கத்திலிருந்து எத்தனை பேர் பிள்ளைகளோட ஃப்ரெண்ட்லியா உட்கார்ந்து பேசுறாங்க, அட்வைஸ் பண்றாங்க, பிள்ளைகளை பிரச்சனையை கேட்குறாங்க. எத்தனை பொம்பளை பிள்ளைகள் எத்தனை தாய்மாரிட்ட வந்து உம்மா இப்படி இருக்கு அப்படி இருக்கு, ஸ்கூல்ல ஒரு இப்படி ஒன்று நடந்தது, இப்படி ஒரு பொடியன் மெசேஜ் போட்டார், எத்தனை பிள்ளைகள் வந்து சொல்றாங்க. பிடிக்காட்டி வந்து சொல்லுங்கள். அந்த பிள்ளைகளுக்கு பிடிக்காத ஒருவன் மெசேஜ் பண்ணினா உடனே வந்து சொல்லுங்கள், சண்டையை மூட்டி அவனை தூரமாக்குறது. பிடிச்ச பிள்ளை போட்ட மெசேஜ் ரிப்ளை வராது, நம்மகிட்ட சொல்லாது. ஆனால் நம்மளோட பிள்ளை எப்படி வரும்னா, அம்மா இப்படி ஒரு பையன் வாரார், எனக்கு மனசுக்கு பிடிச்சிட்டு அந்த பையனை பொருத்தமாண்டு நீங்களும் பாப்பாவும் பாருங்க. இப்படி பிள்ளைகள் ஃப்ரெண்ட்லியாக உம்மாவோடு பேசுவதற்கு, அதே போல ஆம்பளை பிள்ளைகள் வாப்பாவோடு ஃப்ரெண்ட்லியாக பேசுவதற்குரிய என்வயாமெண்டை வீட்டில் யாரெல்லாம் உருவாக்குகிறார்களோ அவர்கள் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் பிஇத்னில்லா அவர்களுடைய டீனேஜர்ஸை பாதுகாப்பார்கள். அப்படி இல்லாமல் பயான் பண்ணி பண்ணி கொண்டே இருக்கிறது தான். நம்மளும் ஃபோனை பார்த்துட்டே இருப்போம் என்று சொன்னால், நம்மளும் பிஸி பிஸி என்று சொல்லி பிஸ்னஸ்லேயும் மற்ற மற்ற விஷயங்களையும் எங்கேஜ்டாகி காலத்தை ஓட்டிக்கொண்டே இருப்போம். பொம்பளையிலும் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இல்லை, ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அடுத்தவர்களுடைய பிரச்சனையை நிறைய தூக்கி தலையில் போட்டுக்கு நம்மளோட வீடு நார விடுறது. இந்த நிலையிலே இருந்து கொண்டிருப்போமாக இருந்தால் முடிவு நம்ம கவலைப்படக்கூடிய முடிவாக மாறும். அது மட்டுமல்ல, நம்முடைய கண் முன்னாலேயே நம்முடைய பிள்ளைகள் நரகம் போகக்கூடிய நிலை வரும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் சொல்லுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. இதுதான் அடிப்படை. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, முஸ்லிம் சகோதர சகோதரிகளே, சுவர்க்கம் நரகம் என்பதை நாம் ஈமான் கொண்டிருக்கிறோமா இல்லையா? நரக வேதனை மிக கடுமையானது என்பதை Qur'an உம் ஹதீஸும் சொல்வதை நம்ம நம்புகிறோமா இல்லையா? இங்குதான் பிரச்சனை இருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நரகத்தில் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஆக குறைந்த தண்டனை அவனுக்கு நெருப்பாலான ஒரு செருப்பு அணிவிக்கப்படும். அதை அவன் அணிந்தால் அவனுடைய தலையில் இருக்கிற மூளை கொதிக்கும் என்று சொன்னார்கள். நஊது பில்லாஹ்.
நரகத்தில் குறைந்த வேதனை இது. வகூதுஹ அன்னாசு வல் ஹிஜாரா, அந்த நரகத்திற்கு எரிபொருட்களாக அல்லாஹ் பயன்படுத்த போவது மனிதர்களை, கற்களையும் பயன்படுத்துகிறான், மனிதர்களையும் பயன்படுத்துகிறான் என்று Qur'an இலே அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த நரகம் சாதாரணமானது இல்லை. இப்போ உங்களுக்கு மாஷா அல்லாஹ் பிள்ளைக்கு ஒரு சின்ன ஒரு வயிற்றை போத்திட்டு கத்துது, என்ன பண்ணுவீங்க? துடிச்சு போவீங்க. ஒரு அயன் பாக்ஸ் போட்டுருக்கி புள்ள கொண்டு கையை வச்சுட்டு அப்படியோ காயம், இன்ஃபெக்ஷன், இன்ஜர்ட் ஆயிடுச்சு. உடனே ஓடுறோம், டாக்டர்கிட்ட ஓடுறோம், அழுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்மட கண் முன்னால நம்மட பிள்ளை கொழுந்து விட்டெறியக்கூடிய நரக நெருப்பில் தூக்கி போடப்படுவதை ஈமானுள்ள எந்த ஒரு முஸ்லிம் ஏற்றுக்கொள்வார்? சாதாரணமானதல்ல நரகம். அங்கே கொடுக்கப்படுகிற உணவுகள் பயங்கரமானவை. குல்லமா நதுஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியதூகுல் அதாப். அவர்களுடைய தோள்கள் நெருப்பில் போட்டு பொசுக்கப்படுகிற போது திரும்பவும் தோலை கொடுப்போம் அந்த நரக வேதனை அனுபவிப்பதற்கு. அவர்கள் தண்ணீர் தண்ணி என்று கத்துவார்கள். அவர்களுக்கு கடுமையாக சூடாக்கப்பட்ட தண்ணீர் கொடுக்கப்படும். யஷ்வில் உஜூ, அந்த தண்ணியை குடிக்க இயலாது. முகத்துக்கிட்ட கொண்டு போனாலே முகத்தை பொசுக்கிவிடும், மஷ்வியாக்கிவிடும். முகத்தை மஷ்வியாக அந்த தண்ணீர் மாற்றிவிடும். அதையும் தாண்டி அவன் குடித்தால் ஃபத்தகத்தஅத் அம்ஆஅஹும், அவனுடைய வயிற்றில் இருக்கிற குடல்களை எல்லாம் துண்டு துண்டாக ஆக்கிவிடும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கல்வியை கொடுப்போம், ஒழுக்கத்தை கொடுப்போம், மார்க்கத்தை கொடுப்போம். எல்லாம் எதுக்குன்னா நம்மளோட பிள்ளைகளை நம்ம நரகத்திலிருந்து பாதுகாப்பதற்காக. பெருமைப்படுறதுக்கு இல்லை இந்த உலகத்தில். பிள்ளைகள் இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு கண்குளிர்ச்சியாக வர வேண்டும். இந்த சிந்தனையோடு பெற்றோர் பயணித்தால் நிச்சயமாக அல்லாஹுடைய உதவியை கொண்டு நல்ல மாற்றங்களை சமுதாயத்தில் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த டீனேஜர்ஸை சரியான முறையில் கைட் பண்ணுறதுக்கான ப்ரோக்ராம்ஸ் ஸ்கூலுகளுக்கு தேவை. சும்மா வெறுமனே பாடத்தை நடத்துறது, போகிறது, சம்பளத்துக்கு டீச்சர்ஸை வைக்கிறது அப்படி இல்லாமல் அவர்களிடம் ஒரு திட்டமிடப்பட்ட ப்ரோக்ராம் இருக்க வேண்டும். அதுபோல சமூக நிறுவனங்களாக இருக்கக்கூடிய குறிப்பாக பள்ளிவாசல்கள் இந்த டீனேஜர்ஸ்களுக்கு தேவையான ப்ரோக்ராம்ஸை அவங்க டிசைன் பண்ணணும். இப்போ நம்மளோட பள்ளிக்குள்ள டீனேஜர்ஸ் போகல, கொஞ்சம் அந்த பிள்ளைகள் சிரிச்சா மூத்தாக்கள் கூப்பிட்டு அடிச்சு அனுப்புறாங்க, ஏசி அனுப்புறாங்க, திட்டி அனுப்புறாங்க. அவன் எங்க பள்ளிக்கு வரப்போறான்?
இப்போ சில நாடுகள், இப்போ கனடாவில் போய் பார்த்தீங்கன்னா சில கம்யூனிட்டி மொஸ்குகள் இருக்கின்றன. சுப்ஹானல்லாஹ், அந்த பள்ளிகளில் அழகான ப்ரோக்ராம்ஸ் டீனேஜர்ஸுக்கு. பிள்ளைகள் விரும்புகிறாங்க, ஸ்கூல் முடிய விரும்புகிறாங்க, நான் மஸ்ஜிதுக்கு போகணும். யூகேயில் சில இடங்கள்ல அதை செஞ்சிருக்கிறாங்க, அமெரிக்காவில் சில இடங்கள்ல இருக்கு. அப்ப பிள்ளைகள் ஸ்கூல் முடிந்து வந்தால் மஸ்ஜிதுக்கு நான் போக வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய வேலை திட்டங்கள் ஸ்ரீலங்காவில் ஒரு மஸ்ஜிதிலும் கிடையாது, தமிழ்நாட்டில் ஒரு மஸ்ஜிதிலும் கிடையாது. என்னமோ பள்ளி வாசல் என்பது வயதானவர்களுக்குரிய புகலிடம் என்பது போன்று பள்ளியை மாற்றி இருக்கிறார்கள். அடுத்தது பயான் பண்ற இடம், பயான் தான் நடக்கணும். பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு பயான் பண்றது, பிள்ளைகளை கூப்பிட்டு அவங்களோட வயசுக்கு இப்போ உள்ள காலத்திற்கு, இப்ப நான் ஒரு பயான், அவர் ஒரு பயான், இவர் ஒரு பயான், என்ன நடக்கும்? இந்த பிள்ளைகள் சும்மா உட்கார்ந்துட்டு ஃப்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவனை சேஞ்ச் பண்றதுக்கு இந்த காலத்திற்கு என்ன முறை தேவை என்று சிந்திக்கிற நிர்வாகிகள் பள்ளிக்கு வர வேண்டும். மௌலவியை கூட்டிக்கு வந்து கத்தி பேசுங்க, சொல்லு ஃபீட்பேக் தாரது, அவனை கத்தி பேசு. அவன் பிள்ளைகள்கிட்ட அவன் சிரிச்சு சிரிச்சிருப்பான். இவர் கத்த கத்த அவன் ஜோக்கா எடுத்துட்டு அவன் ஆளுக்கால் டச் பண்ணிட்டு சிரிச்சுட்டு போவாங்க. அப்ப அந்த பள்ளியில நிர்வாகியா வாரவர் வந்து ஓரளவு அந்த விஷயங்களை உள்வாங்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அதே போல குடும்பம், குடும்பத்தில் உள்ள எல்லோருமே, உம்மா வாப்பா மட்டுமல்ல, நம்மளோட இங்க ஒரு நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்க, நீங்க உங்களோட சின்ன பருவத்தை யோசிச்சு பாருங்க. நம்மளோட பக்கத்து வீட்டுக்காராலும் நம்மள அக்கறை காட்டினாரா இல்லையா? நம்ம சில நேரம் தவறு செய்யும் போது நம்மளோட பக்கத்து வீட்டுக்காரால் கூப்பிட்டு நமக்கு புத்தி சொல்லுவார், கேட்கலன்னா வாப்பா கிட்ட சொல்லி கொடுப்பார். நம்மளோட அங்கிள் வருவார், அப்பா வருவார், சரி தூரத்து உறவுக்காரர்கள் வருவார், எல்லாரையும் தெரியும் நமக்கு. இப்ப பிள்ளைகளை கூப்பிட்டு குடும்பத்தில் ஒரு பெரிய ஆள், என்ன பெரிய ஆள் ஒரு தாய் கூட, நல்ல ஃபேமஸான தாய், அவர் குடும்பத்தில் உள்ளவர்கள்ட்ட போய் என்ன தெரியுமான்னு கேட்டால் தெரியாதுன்னு சொல்லுது பிள்ளைகள். என் அம்மா அப்பா அவரை அடையாளப்படுத்தலை. எனவே குடும்பம் இவைகள் அனைத்தும் சேர்ந்து முயற்சி செய்தால் இந்த டேஞ்சரான காலத்தில் இந்த டீனேஜர்ஸை ஓரளவு நம்ம பாதுகாக்கலாம். நம்ம சமூகத்தில் குறை சொல்லி பிரயோசனம் இல்லை. பள்ளிவாசல் புரோகிராம் போடலைன்னு சொன்னாலும் பாதிக்கப்பட போவது பேரண்ட்ஸ் ஆகிய நம்ம தான். எனவே முதல் நிலையில் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பொறுப்பை சரியான முறையிலே புரிந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் நிறைய துவா கேட்டு நிறைய நம்ம தியாகம் செய்ய வேண்டும். எஸ்பெஷலாக எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய நசியத் என்னென்றால், நம்ம இந்த ஃபோனை ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும்.
நம்மட கைகளில் இருக்கிற ஃபோனை நம்ம ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தால் பிள்ளைகளை ஓரளவு நம்ம முன்மாதிரியாக இருக்கும்போது கட்டுப்படுத்தலாம். அடுத்தது நமக்கு டைம் நிறைய கிடைக்கும் பிள்ளைகளோடு உட்கார்ந்து பேசுறதுக்கு. பிள்ளைகளோட பேசணும், என்ன தேவைன்னு கேட்கணும், என்ன பிரச்சனை, ஏன் நீ மெலிந்திருக்கிறாய்ன்னு கேட்கணும், நீ ஏன் கவலையாக இருக்கிறாய் என்று பிள்ளைகிட்ட கேட்கணும், உனக்கு என்ன வேணும், எங்கேயாவது போக யோசிக்கிறாயா, நீ படித்து எப்படி வர பார்க்கிறாய் என்கிற விஷயங்களை பிள்ளைகளோடு நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். இதுக்கு நமக்கு கண்டிப்பாக இந்த ஃபோன் ஒரு டிஸ்டர்ப் என்பது நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிய வேண்டும் என்பதல்ல, ஒரு நினைவூட்டலுக்காக சொல்லிக் கொள்கிறேன் எல்லோருக்கும். நம்ம இந்த ஃபோனை கணவனும் மனைவியும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து பிள்ளைகளோடு நேரம் ஒதுக்குகிற, குறைந்தது ஒரு ஹாஃப் அன் ஹவராவது பிள்ளைகளோடு ஃப்ரெண்ட்லியாக உட்கார்ந்து நம்ம பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கினால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய டீனேஜர்ஸை நம்ம பாதுகாக்க முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.